நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், சும்மா இருப்பது எப்படி? சும்மா இருக்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன? ஓய்வு எடுப்பது. இந்த ஓய்வு எடுக்கிற இந்த வழக்கம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் நம்ம உச்சபட்ச நல்வாழ்வு வாழ முடியும். ஓய்வாக இருக்கும்போது, அதாவது எதுவுமே சு செய்யாமல் சும்மா இருக்கும்போது தான் மனிதன் தன்னைத்தானே சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து தன்னுடைய திறனை மேம்படுத்தி கொள்கிறான் என்று பல்வேறு அறிவியல் ஆய்வாளர்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்போ சும்மா இருக்கிறதுங்கிறது மிகச்சிறந்த கலை. அதற்கு பெரிய பயிற்சிலாம் எதுவும் தேவையில்லை. செல்ஃபோன் பார்க்காம, டிவி பார்க்காம, எதையும் செய்யாமல், அமைதியாக கண்களை மூடி தூங்காமல் சிந்திப்பது. இது போல் வாரந்தோறும் ஒரு நாள் முழுக்க கூட இருக்கலாம், அல்லது தினந்தோறும் ஒரு மணி நேரம் கூட அப்படி செய்யலாம். அப்படி செய்வதன் மூலம் நாம் நம்முடைய திறன் பல மடங்கு, நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்முடைய திறன் மேம்படுங்கிறதுக்கு பல்வேறு சான்றுகள் இருக்குது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரப்புவது மட்டும் இல்லாமல் நாம் முதல்ல நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி பார்க்கணும். அப்போ மிக சிறந்த நல்வாழ்வை நாம் பெற முடியும். இதை நீங்கள் பயிற்சி செய்து பார்த்துட்டிங்க சொன்னால் அடுத்தது சும்மா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆதங்கப்பட ஆரம்பிப்பீங்க அடுத்தவங்ககிட்ட பேசும்போது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.